الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் இருபத்தி ஏழு இரவில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். எப்படி மற்ற நாட்களில் ஒற்றைப்படை இரவில் லைலத்துல் கதரை அடைய வேண்டும், அந்த மகத்துவமிக்க அந்த இரவை அடைய வேண்டும் என்று சிறார்களிலிருந்து வாலிபர்கள், முதியோர்கள், ஆண்கள், பெண்கள் என்று தங்களுடைய நேரத்தை இபாதத்தில் அதிக அதிகமாக கழித்தார்களோ, அதே போல இந்த இரவும் அல்லாஹ் மீது ஆதரவிக்கக்கூடிய ஒரு இரவாக இருக்கின்றது. அதிகப்படியான கூற்றுகளை நாம் பார்க்கும் பொழுது இதிலும் இந்த இரவும் வருகின்றது. அதே போல் இருபத்தி ஒன்று ஒன்பதும் இருக்கின்றது. ஆக இந்த இரவில் நாம் அதிகமாக அல்லாஹு தஆலாவை வணங்கி வழிபட்டு அவனுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். இந்த இரவு லைலத்துல் கதருடைய இரவு அடைந்து விட்டோம் என்றால் பெரிய ஒரு பாக்கியசாலிகள் நாம். இல்லை என்றால் அடுத்த வரும் வருடமும் இந்த இரவு வரும், ஆனால் நமக்கு வருமா தெரியாது. இந்த இரவு என்பது ஒவ்வொரு வருடமும் வரக்கூடியதுதான். ஆனால் நமக்காக இந்த இரவு வருமா என்று தெரியாது. எத்தனையோ நம்முடைய உற்றார்கள், உறவினர்கள், நம்முடைய சகோதரர்கள், சகோதரிகள் நாம் இழந்த நிலையில் போன ரமதானில் இருந்தார்கள். இந்த ரமதான் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அல்லாஹ் அவர்கள் அனைவர்களையும் மன்னித்து அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சிறந்த கூலி அல்லாஹு தஆலா கொடுத்தல்வானாக. அல்லாஹ் நமக்கும் இருக்கக்கூடிய நாட்களில் அதிகமாக அமல்களை செய்து எந்த ரப்புடைய பொருத்தத்தை நாடி நாம் பள்ளிவாசலில் கூடுகின்றோமோ, தராவி மற்றும் இபாதத்தை நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்கின்றோமோ, ஏத்திகாஃப் என்ற உன்னதமான ஒரு அமலில் நம்மை ஈடுபடுத்துகின்றோமோ, எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமாக அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வானாக. நேற்று அமர்வில் நாம் அந்த உன்னதமான ஹதீஸுடைய முதல் ஐந்து பாகத்தை பற்றி பார்த்தோம். அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியானை எவ்வளவு நேசிக்கின்றான் என்ற அந்த ஹதீஸில் ஒவ்வொரு நேரத்திலும் அல்லாஹ் உபதேசம் செய்யும் பொழுது என் அடியானே, என் அடியானே என்று. இதற்கு முன்னால் நான் தெரியப்படுத்தினேன். ஒரு குழந்தை நம்முடைய குழந்தைக்கு நாம் உபதேசம் செய்யும் பொழுது ஒரு வாட்டி அவனுடைய பேரை அழைப்போம். பேரை அழைத்து விட்டு அதற்கு பிறகு அவருக்கு இங்க வா, இதை சொல்றது கேளு, நீ கேட்கிறியா, இந்தா இப்படி என்றுதான் நம்ம அழைப்போம். ஒரு வாட்டி அவருடைய பெயரை அழைத்து விட்டு அதற்கு பிறகு அவரை பற்றி அவனை பார்த்து நீ இப்படி செய்யணும், இப்படி செய்யணும், இப்படி செய்யணும் என்று நாம் தெரியப்படுத்துவோம்.
ஆனால் அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களை ஒவ்வொரு நேரத்திலும் என்ன செய்கின்றான்? என்னுடைய அடியானே, என்னுடைய அடியானே, என்னுடைய அடியானே என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய அவன் நெருக்கத்தை அவன் இந்த அடியானுக்கு ஏற்படுத்த விரும்புகின்றான். இப்போ இந்த அடியான் இதை உணர்ந்து, இந்த ஹதீஸ் மற்றும் மற்ற வசனங்களுடைய விஷயத்தை உணர்ந்து நாம் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக என்னென்ன விஷயங்கள் நமக்கு இலகுவாக இருக்குமோ அதில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதில் நேற்று வரை நாம் பார்த்த ஐந்து விஷயங்களை நாம் பார்த்தோம். ஒன்று, அநியாயத்தை அல்லாஹு தஆலா தன் மீது ஹராமாக்கி கொண்டான். அதே போல அடியார்கள் மீதும் அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி விட்டான். ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்யாதீர்கள். இரண்டாவது ஆஹ் என்ன பார்த்தோம்? இரண்டாவது, அனைவரும் வழிகேட்டில் இருக்கின்றார்கள், வழி தவறிய நிலையில் இருக்கின்றார்கள், யாருக்கெல்லாம் ஹிதாயத்தை கொடுத்தானோ அவர்களை தவிர. மூன்றாவது நாம் பார்த்தோம், அனைவரும் நிர்வாணமாக இருக்கின்றார்கள், யாருக்கு அல்லாஹு தஆலா ஆடை அணிவித்தானோ அவர்களை தவிர. நான்காவது பார்த்தோம், அல்லாஹ் அனைவரும் என்ன பட்னியாக பசியுடன் இருக்கின்றார்கள், யாருக்கு அல்லாஹு தஆலா உணவளித்தானோ, யாருக்கு அல்லாஹு தஆலா ரிஸ்கை கொடுத்தானோ. இங்கு ஒரு விஷயத்தை பதிவு செய்ய, ரிஸ்க் என்பது நமக்கு பொதுவாக வருவது நம்முடைய வாழ்வாதாரம் என்று நாம் நினைக்கிறோம். அதுல நமக்கு நம்முடைய துணிமணி, நம்முடைய உணவு, ஆகாரம், மற்ற இருக்க இருக்கக்கூடிய இடம், இப்படி என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் ரிஸ்க் என்று அல்லாஹ் தஆலா அந்த வார்த்தையை சொல்லி மனிதனுக்கு அவனுக்கு இந்த உலகத்திலும் மறுமைக்கும் தேவையான எல்லா அம்சங்களையும் அல்லாஹ் தஆலா ரிஸ்க் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அதாவது தான் உங்களுடைய ரிஸ்க் வானத்தில் இருக்கின்றது என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஓஃபி ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதுன். உங்களுடைய ரிஸ்க் பூமியில் இல்லை, உங்களுடைய ரிஸ்க் வானத்தில் இருக்கின்றது. அதே போல உங்களுக்கு எந்த விஷயத்தை வாக்குறுதி சொல்லப்பட்டதோ அதுவும் உங்களுக்கு இருக்கின்றது என்று. கடைசியில் நாம் பார்த்தோம் ஐந்தாவது விஷயம், மனிதன் அடிதானி இரவு பகல் என்று தவறு செய்யக்கூடியவன் தான். உன்னுடைய இயல்பே என்ன, உன்னுடைய நேச்சரே தவறு செய்யக்கூடியவன் தான். நானும் என்ன அந்த தவறை மன்னிக்கக்கூடியவன். ஆக நீ என்னிடமே நீ பாவ மன்னிப்பு தேடுவாயாக, என்னிடமே நீ இஸ்திக்ஃபார் செய்வாயாக, உனக்கு இன்னும் நான் வாய்ப்பு கொடுக்கின்றேன். உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நான் அறிகின்றேன். நம்முடைய அசைவுகள் சில நேரத்தில் நாம் தனிமையில் இருந்து கொண்டு யோசிக்கின்றோம், அல்லாஹ் தாலா மக்கள் யாரும் பார்க்கவில்லை, தாய் தந்தை பார்க்கவில்லை, என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் யாரும் பார்க்கவில்லை என்று. ஆனால் அல்லாஹ் தாலா நம்மை கண்காணித்துக் கொண்டார். அதை நாம் ஈமான் கொள்றோம். எல்லாருமே நமக்கு அந்த ஈமான் இருக்கின்ற அல்லாஹ் நம்மை கண்காணிக்கின்றான் என்று. அல்லாஹ் தாலா கூறிய மனிதனே காலை மாலை என்று என்னுடைய அடியானே நீ தவறு செய்யறதை பார்த்து கொண்டுதான் இருக்கு. அது எனக்கும் அது அந்த விஷயம் தெரியும். அதே போல மன்னிப்பு என்று வரும் பொழுது அந்த உன்னை திருந்தி திருத்திக் கொள்வதற்காக, உன்னை சீர்படுத்திக் கொள்வதற்காக என்று உனக்கு அந்த நிலை வரும் பொழுது நான் தான் மன்னிக்க முடியும். என்னிடம் நீ மன்னிப்பை கேட்பாயாக, என்னிடம் இஸ்திக்ஃபார் செய்வாயாக, நான் உனக்கு மன்னிப்பை தருகின்றேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இந்த ஐந்து விஷயங்களை சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா ஆறாவது விஷயம் கூறுகின்றான், என்னுடைய அடியானே, நீங்கள் அனைவரும் சேர்ந்து எனக்கு ஏதாவது ஒரு ஒரு சிரமத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பினால் அது செய்ய முடியாது, உங்களால செய்ய முடியாது.
அதே போல எதையாவது எனக்கு ஒரு நன்மையை செய்துவிட வேண்டும், என்னுடைய அந்தஸ்திலும் என்னுடைய கண்ணியத்தையும் அதிகப்படுத்தி விட வேண்டும் என்று நீங்கள் நாடினாலும் எனக்கு எந்த ஒரு பலனும் நீங்க ஏற்படுத்த முடியாது. ஏதோ இந்த ஐந்து விஷயங்கள் உங்களுக்கு செய்வதனால நீங்க நான் உங்களிடம் இருந்து ஒரு பாதுகாப்போ அல்லது நீங்க ஏதாவது எனக்கு செய்வீர்கள் என்ற விஷயங்கள் இங்கு அல்லாஹ் என்ன செய்யறான், தெரியப்படுத்தி விடுகின்றான். நான் இதை செய்யறேன் என்று உங்களிடம் எந்த ஒரு விஷயத்தை நான் நாடுகிறேன் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். எனக்கு உங்களை நீங்க எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்த முடியாது, எந்த ஒரு நன்மையும் நீங்க எனக்காக ஏற்படுத்த முடியாது என்று அல்லாஹ் நமக்கு தெரியப்படுத்துகின்றான். அதற்கு பிறகு அல்லாஹ் இந்த நிலையை சொல்லும் பொழுது, யா இபாதி லவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆகிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும் கானூ அலா அத்கா கல்பி ரஜுலின் வாஹிதின் மின்கும் மா ஸாத ذلك ஃபீ முல்கி ஷைஆ. என்னுடைய அடியானே, உங்களில் முதலாவதாக இருந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து கடைசியாக வரக்கூடிய மனிதர்களும் அதே போல ஒட்டுமொத்த ஜின்களும் எல்லாருமே சேர்ந்து அவர்கள் ஒரு இறையச்சம் உள்ள தக்குவா உள்ள ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு மனிதனுடைய உள்ளம் போல எல்லாருடைய உள்ளம் ஆகிவிட்டாலும் மா ஸாத ஃபீ முல்கி ஷைஆ, என்னுடைய அந்தஸ்திலும் என்னுடைய ஆட்சி அதிகாரத்திலும் என்னுடைய கண்ணியத்தில் ஒரு அணு அளவும் அதிகமாகாது. என்ன அர்த்தம்? அல்லாஹ் இந்த வார்த்தையில் சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த மனிதர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து கடைசி கியாமத் நாள் அழியக்கூடிய இந்த உலகம் வரை வரக்கூடிய மனிதர்களும் ஜின்களும் எல்லாருமே சுப்ஹானல்லாஹ் அவர்கள் புனிதர்களாக ஆகிவிட்டாலும், அவர்கள் இறையச்சம் உள்ளவர்களாக ஆகிவிட்டாலும், எப்படி நம்மில் சிறந்தவராக இருக்கக்கூடியவர் யார்? நம்மில் சிறந்தவர் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளம் போல எல்லாருமே நீங்கள் உங்களுடைய உள்ளங்கள் அப்படி ஆகிவிட்டாலும் அதனால என்னுடைய அந்தஸ்திலோ என்னுடைய கண்ணியத்திலோ என்னுடைய ஆட்சி அதிகாரத்திலோ எதுவும் அதிகமாகாது. ஏனென்றால் பொதுவாக ஆட்சியில ஒரு அரசர் ஆட்சி அமைக்கின்றார் என்றால் எந்த அளவுக்கு அவங்களுடைய மக்கள் அவருடைய சப்போர்ட்டா இருக்கிறாங்களோ அங்க மக்கள் அதிகமாக இருக்கணும், அவருக்கு அந்த ஆற்றலும் ஆள்பலமும் அந்த பணபலமும் அந்த மற்ற விஷயங்கள் வந்து பரவும். ஆனா இங்க அல்லாஹ் தஆலா நமக்கு தெரியப்படுத்துகின்றான், நீங்கள் ஒட்டுமொத்த மக்களும் மனிதர்களும் ஜின்களும் சேர்ந்து நீங்கள் நல்லோர்களாக புனிதர்களாக ஆகிவிட்டாலும், ஒரே உள்ளம் உள்ள அந்த தக்வாவுடைய உள்ளம் போல ஆகிவிட்டாலும் என்னுடைய கண்ணியத்தில் என்னுடைய அந்தஸ்தில் என்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் என்னுடைய சாம்ராஜ்யத்தில் எதுவுமே ஓரளவுக்கு அணு அளவும் அதிகமாகாது என்று அல்லாஹ் குறிப்பிட்டுவிட்டு அடுத்ததாக கூறுகிறேன், யா இபாதி லவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆகிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும் كانوا على أفجر قد على أفجر قلب رجل واحد منكم ما نقص ذلك من ملكي شيئا. இதே எதிர்மறையாக இருக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் கூறுகிறான். என்னுடைய அடியார்களே, முதலில் இருக்கக்கூடிய மனிதர்களும் கடைசியாக வரக்கூடிய மனிதர்களும் ஜின்களும் அனைவரும் சேர்ந்து மிக மோசமான ஒரு மனிதனுடைய உள்ளம் போல ஆகிவிட்டால் மிக மோசமான கேடுகட்ட, மிகவும் மோசமாக அல்லாஹ்வுக்கு பாவம் செய்கின்ற, அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற அப்படிப்பட்ட ஒரு உள்ளம் போல ஒட்டுமொத்த நீங்கள் அனைவரும் ஆகிவிட்டால் மா நகஸ தாலிக மின் முல்கி ஷைஆ, என்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் அதனால என்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் ஒரு அணு அளவும் என்ன குறையாது. இப்போ நீங்க எவ்வளவு சிறந்தவர்களாக ஆனாலும் சரி, என்னுடைய அந்தஸ்து அதிகமாக, அதனால் எந்த ஒரு விஷயம் ஏற்படாது. அதே போல நீங்கள் மோசமானவர்களாக ஆகிவிட்டாலும் அடியார்கள், அதனால என்னுடைய அந்தஸ்திலும் என்னுடைய கண்ணியத்திலும் எதுவுமே எனக்கு குறைவு ஏற்படாது என்று அல்லாஹ் கூறுகின்றார். அங்கு அடுத்ததாக அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா இபாதி லவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆகிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும் காமு ஃபீ ஸஈதின் வாஹித். உங்களுடைய முதலாவது மனிதர்களிலிருந்து கடைசியாக வரக்கூடியவரும், ஜின்னிலிருந்து கடைசியாக வரக்கூடிய ஜின் வர்க்கம், இது அனைவரும் ஒரு பிளாட்ஃபார்ம்ல, ஒரு திண்ணையில், ஒரு பாதையில் நின்று கொண்டு அவர்களுடைய தேவைகள் எல்லாம் ஒவ்வொருவரும் தன்னுடைய தேவையில் ஒரே நேரத்தில் அவர்கள் கேட்க ஆரம்பிக்கும் பொழுது, ஃபஸஅலூன் இந்தி ஐ ஃபஸஅலூனி ஃபஅதைது குல்ல இன்சானின் மஸ்அலத, அவர் அனைவரும் ஒரே நேரத்தில் ஒரே அவர்கள் கொண்டு ஒரே இடத்தில் என்னிடம் கேட்டால் அவருடைய ஒவ்வொரு தேவையும் நான் கொடுக்கக்கூடிய, நிறைவேற்றக்கூடியது. அவருடைய அல்லாஹ் யோசிச்சு பாருங்க, நாம ரெண்டு பேர் ஓதும் பொழுது நமக்கு டிஸ்டர்ப் ஆயிடும், அல்லது நாலு பேர் பேசிட்டு இருக்கும்போது நம்மளால எது என்ன சொல்றாங்கன்னு கேட்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆற்றல் மிக்கவன், அவன் எல்லாருமே சேர்ந்து ஒரே நேரத்தில் நீங்க கேட்டாலும் அவருடைய ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நான் கேட்கக்கூடியவனாக இருக்கின்றேன், அதே போல் அதை நான் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் நமக்கு அவனுடைய விசாலத்தை, அவனுடைய ரஹ்மத்தை நமக்கு தெரியப்படுத்துகின்றான். அதே போல அவனுடைய ஆற்றலை அல்லாஹ் தஆலா தெரியப்படுத்துகின்றான். நாம் சொல்வதற்கு முன்னாலே அல்லாஹ் நம்முடைய நிலையை அறியக்கூடிய, நாம் வாய் திறந்து சொல்வதற்கு முன்னாலே உள்ளத்துல என்ன இவன் கேட்க விரும்புறான் அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் இங்கு தெரியப்படுத்தி விட்டு எல்லாருக்கும் அவர்கள் தேவைகள் கொடுத்து விட்டாலும் மா நகஸ தாலிக மின் இந்தி இல்லா கமா யன்குசுல் மிக்யது இதா உத்கிலல் பஹர், இதனால என்னுடைய பொக்கிஷத்திலும் என்னுடைய சாம்ராஜ்யத்திலும் என்னுடைய ஒட்டுமொத்த இந்த பிரபஞ்சத்தில் இதனால எல்லாருக்கும் கொடுத்து விட்டாலும் இதனால ஒரு சிறிதளவு கூட குறையாது. அதற்கு எடுத்துக்காட்டெல்லாம் இந்த வசனம் இந்த இந்த ஹதீஸை சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு குறையும் என்றால், ஒருவர் ஊசியை கடலில் அவர் முழுகி எடுத்தார், கடலில் போட்டு எடுத்தால் எந்த அளவுக்கு அந்த ஊசி தண்ணீரை எடுத்துக்கொள்ளும், அதே போலதான் என்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் என்னுடைய பொக்கிஷத்தில் உங்களுக்கு எல்லாமே கொடுத்து விட்டாலும் இதுதான். அப்ப என்ன அர்த்தம் இங்க சொல்லக்கூடிய எடுத்துக்காட்டு? எதுவுமே குறையாது என்று அல்லாஹ் நமக்கு தெரியப்படுத்துகின்றான். இங்கு எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், என்னுடைய உடல் நலம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், என்னுடைய பொருளாதார விஷயமாக இருக்கட்டும், என்னுடைய மற்ற எதுவாக இருக்கட்டும், அந்த ரப்புல் ஆலமீனிடம் அதை நாம் முறையிடும் பொழுது அல்லாஹ் அதை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான் என்று நமக்கு இங்கு வாக்குறுதி கூறுகின்றான். இதை சொல்லிவிட்டு கடைசியாக அல்லாஹு தஆலா அவனுடைய நீதத்தை இங்கு தெரியப்படுத்துகின்றான். நீதம் பாருங்க, எப்படிப்பட்ட நீதம்! அல்லாஹ் அக்பர். அல்லாஹு தஆலா தன்னுடைய நீதத்தையும் தன்னுடைய இஹ்சான், தன்னுடைய அந்த உபகாரத்தையும் அல்லாஹு தஆலா இங்கு தெரியப்படுத்துகின்றான். யா இபாதி, கடைசி அந்த வார்த்தை யா இபாதி இன்னமா ஹிய அமாலுக்கும். மனிதன், என்னுடைய அடியானே, நீ செய்யக்கூடிய, நீ வாழக்கூடிய வாழ்க்கை அனைத்தும் இது உன்னுடைய அமல், உன்னுடைய செயல்கள் தான். உஹ்ஸிஹா லக்கும், இதை ஒவ்வொன்றையும் நான் கணக்கிடுகின்றேன். உஹ்ஸிஹா லக்கும், ஒவ்வொன்றையும் நான் கணக்கிடுகின்றேன். வசனத்தில் வரக்கூடிய வார்த்தை, அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நாம கணக்கிடும் பொழுது கணக்கிட முடியாது. வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அந்த அந்த வார்த்தை தான். உஹ்ஸிஹா லக்கும், உங்களுக்காக ஒவ்வொன்றையும் நான் கணக்கிடுகின்றேன். தும்ம உவஃபிஹா இய்யாஹா, பிறகு அதை முழுமையாக உங்களுக்கு கொடுப்பேன். அதனுடைய கூலியை நான் முழுமையாக கொடுப்பேன். வஃபா யுவஃபி என்று சொல்லும் பொழுது முழுமையாக கொடுக்கக்கூடிய விஷயத்திற்கு, அது நல்ல அமல்களாக இருக்கட்டும், அது கெட்ட அமல்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நான் கணக்கிடுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய செயல், உன்னுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழ்கின்றாய், அது அனைத்துமே பதிவாகப்பட்டது. அதை நானே பதிவு செய்கின்றேன். அல்லாஹ் அல்லாஹ் வானவர்களை நியமனம் செஞ்சு அதை பதிவு செய்கின்றான். நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தஆலா கண்ணியமிக்க எழுத்தாளர்களை, வானவர்களை அல்லாஹ் தஆலா கிராமன் காத்திபீன் அல்லாஹ் தஆலா நியமனம் செஞ்சிருக்கான். ஒவ்வொன்றையும் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். பிறகு உவஃபிஹா இய்யாஹா, பிறகு அதை முழுமையாக நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அதற்கு பிறகு கூறுகின்றான், ஃபமன் வஜத கைரன் ஃபல்யஹ்மதில்லாஹ். உங்களுடைய ஏடுகளின் நன்மையை அடைந்தீர்கள் என்றால், மறுமையில் நீங்கள் வரும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய ஏடுகள் வலது கரத்தில் கொடுக்கப்படும் என்றால், உங்களுக்கு அல்லாஹு தஆலா இலகுவான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் பொழுது அவர் உன்னை கண்ணியப்படுத்தினார் என்றால், அது உன்னுடைய எந்த ஒரு சாமர்த்தியம் கிடையாது. அல்லாஹ்வை புகழ். ஏனென்றால் அவன்தான் உங்களுக்கு தௌஃபீக்கை கொடுத்தான், அவன்தான் அவனுக்கு பா உங்களுக்கு பாக்கியத்தை கொடுத்தான் இந்த அமல்களை செய்வதற்காக. இல்லை என்றால், அல்லாஹ் நமக்கு பாக்கியத்தை கொடுக்கவில்லை என்றால் நாம் அல்லாஹு தஆலாவை வணங்குவதோ அவனை வழிபடுவதோ நம்மால் முடியாது. எத்தனையோ நாம் பார்க்கின்றோம். ரமதான்ல ரமதான் வந்த பிறகும் எத்தனையோ சொற்பொழிவுகளும் பயான்களையும் கேட்ட பிறகும் இன்னும் மக்களுடைய ஒரு சாரார், முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய சாரார் உலகத்துடைய மோட்சத்திலே மூழ்கி இருக்கிறாங்க. அவர்களுக்கு ரமதான் வந்ததும் கடக்கிறதும் எந்த ஒரு விஷய வித்தியாசமும் அல்லது வேறுபாடும் ஏற்படுவது கிடையாது. அல்லாஹ் தஆலா இங்கு குறிப்பிடுகின்றான், ஃபமன் வஜத கைரன் ஃபல்யஹ்மதில்லாஹ். உங்களுடைய நன்மையான விஷயங்கள் நீங்கள் அடைந்தீர்கள் என்றால், நல்ல செயலுக்கு நல்ல கூலியை பெற்றீர்கள் என்றால், கண்ணியத்தை பெற்றீர்கள் என்றால், அது அல்லாஹ்வை நீங்கள் புகழுங்கள். வமன் லம் وَمَنْ وَجَدَ غَيْرَ ذَلِكَ فَلَا يَلُومَنَّ إِلَّا نَفْسَهُ. அவர் நன்மையை இல்லாமல் வேறு ஒன்றை அடைந்தார் என்றால் மண் மறுமையில் அவருக்கு கண்ணியம் இல்லாமல் இழிவை அவர் பெற்றார், சொர்க்கம் இல்லாமல் நரகத்தை பெற்றார், அல்லாஹு தஆலாவுடைய கருணை இல்லாமல் அல்லாஹுடைய சாபத்தை மற்றும் கோபத்தை பெற்றார் என்றால் ஃபலா யலூமன்ன இல்லா நஃப்ஸ, அந்த மனிதன் தன்னையே அவன் சபித்துக் கொள்ளட்டும், தன்னையே குறை கூறிக்கொள்ளட்டும், அவனுடைய செயல்கள் அவனுக்கு ஏற்பட்ட இந்த விளைவுதான் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை இந்த ஹதீஸில் நமக்கு தெரியப்படுத்துகின்றான். அல்லாஹ் அக்பர். இந்த ஹதீஸை நான் தெரியப்படுத்தியது போல தாபிஈ அபு முஸ்லிம் கௌலானி, அபு சயீத் அல் அபு இத்ரீஸ் அல் கௌலானி இந்த ஹதீஸை அறிவிக்கும் பொழுது மண்டிட்டு முட்டி போட்டு அறிவிக்கக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய நிலை இருந்தது இந்த ஹதீஸுடைய விஷயங்கள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய இது அனைத்துமே வாய்ப்பு இருக்கும் பொழுது கண்டிப்பாக போய் பாருங்க. புகாரில முஸ்லீம்ல நமக்கு இந்த ஹதீஸுகள் வரும். இந்த முஸ்லீம்ல வரக்கூடிய இரண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸிலும் இருக்கும். தமிழாக்கத்தை படிச்சு பாருங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான் என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். எந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மை மன்னிப்பதற்காக தயாராக இருக்கின்றான், நமக்கு ரிஸ்கை வழங்குவதற்காக தயாராக இருக்கின்றான், நம்முடைய எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா சீர்படுத்துவதற்காக தயாராக இருக்கின்றான் என்று நம்ம உணர்வோம். ஆனால் அடியானோ அவன் இந்த உலகத்துடைய ஒரு ஓட்டத்தில் சென்று கொண்டிருக்கின்றான். ஆனால் அவனுக்கு அந்த உலகமே, அது அவனுக்கு ரிஸ்கே என்ன கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். அந்த விஷயத்தை அவன் மறந்து விடுகின்றான். ஆக நம்முடைய வாழ்க்கையில கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வியார்களே, நாம் இந்த ஹதீசுகளை நாம் அறிந்து இந்த விஷயங்கள் அல்லாஹ்வுடைய மஹப்பத் நம்முடைய உள்ளத்துல ஏற்படும். ஏதோ இப்படி வாழ்ந்து விட்டேன் நான் இவ்வளவு நாட்களாக இந்த இது மாதிரி ஒரு நிலை, ஒரு அலட்சியமான அல்லது ஒரு மறதியோ அல்லது நம்முடைய மாஹோல் தனியாக இருந்தது. ஆனால் அல்லாஹ் நமக்கு ஒரு நல்ல ஒரு மாஹோல் கொடுத்தான். அவனுடைய அந்த அருளையும் கருணையும் நம்ம செவித்தாழ்த்தக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்தான் என்றால் மனிதன் தன்னை சீர்படுத்திக் கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். மனிதனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்ட பிறகும் அதை பயன்படுத்தவில்லை என்றால் அவனை தான் என்ன சொல்வார்கள், இவர்தான் நஷ்டவாளி, இவர்தான் முட்டாள் என்று கூறுவார்கள். அந்த நிலையில் நாம் வந்து விடக்கூடாது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ஹதீசுகளோ அல்லது மற்ற சொற்பொழிவுகளோ இன்று நமக்கு செவியை செவில் வந்து விடக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தும் பொழுது அல்லாஹ் நமக்கு ஹைரை நாடுகின்றான் என்ற நினைத்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அந்த மாற்றங்கள் கொண்டு வருவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் சொல்லப்பட்ட இந்த ஹதீசுகளில் விஷயத்தை உணர்ந்து அல்லாஹை மஹப்பத் அதிகமாக செய்து அல்லாஹை சார்ந்து இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.